வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆழ்ந்த தாளமுக்கம் புயலாக வலுவடையும் என அறிவிப்பு. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை மீண்டும் ஒத்திவைப்பு. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இடம்பெயர்வு. 7.5 கோடி ரூபாய் திருட்டுச் சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் துபாய்க்கு தப்பிச் சென்றுள்ளதாக அறிவிப்பு. சீரற்ற வானிலை காரணமாக 3 மாடி கட்டடம் இடிந்து வீழ்ந்து விபத்து. வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டவர்களில் மேலும் நால்வரை தேடும் பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுப்பு. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சேவைகளை வழங்குவதற்கு முப்படையினரும் தயார் நிலை. தென்கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியில் ஏற்பட்ட ஆழ்ந்த தாளமுக்கம் திருகோணமலையில் இருந்து கிழக்காக 100 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கையின் கிழக்கு கரையை அண்மித்து வடக்காக நகர்வதாகவும் இன்றைய தினத்திற்குள் அது புயலாக வலுவடையக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதனிடையே ஆழ்ந்த தாளமுக்கம் காரணமாக இன்றும் நாட்டின் பல பகுதிகளில் 75 முதல் 150 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரை ஒத்தி வைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் நேற்று இடம்பெற்றதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர அறிவித்துள்ளார். இதன்படி கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் மீளவும் டிசம்பர் 4ஆம் தேதி ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரையான 6 நாட்களுக்கான பரீட்சைகள் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி ஆரம்பமாகும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய நவம்பர் மாதம் 27ஆம் தேதி இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் 21ஆம் தேதியும், நவம்பர் 28ஆம் தேதி இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் 23ஆம் தேதியும், நவம்பர் 29ஆம் தேதிக்கான பரீட்சை டிசம்பர் 27ஆம் தேதியும் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் மாதம் 28ஆம் தேதியும், டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் மாதம் 30ஆம் தேதியும், டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியும் இடம்பெறும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர அறிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 20 மாவட்டங்களில் 80,642 குடும்பங்களைச் சேர்ந்த 2,76,550 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. அத்துடன் இதுவரை 5 மரணங்கள் பதிவாகியுள்ளதுடன் 5 பேர் காணாமற் போயுள்ளனர், 9 பேர் காயமடைந்துள்ளனர். 16 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் 882 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. 5305 குடும்பங்களைச் சேர்ந்த 16,553 பேர் தமது இருப்பிடங்களை விட்டு வெளியேறியுள்ளனர். இவர்கள் 183 தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது.
இதேவேளை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் தரவுகளுக்கு அமைய வடக்கு கிழக்கு மாகாணங்களிலேயே அதிகளவிலான பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. கிழக்கு மாகாணத்தில் 50,164 குடும்பங்களைச் சேர்ந்த 1,73,034 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மாவட்டத்தில் மாத்திரம் 43,507 குடும்பங்களைச் சேர்ந்த 1,52,603 பேர் பாதிப்படைந்துள்ளனர். அத்துடன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் 13,922 பேரும் திருகோணமலையில் 6,509 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். வடமாகாணம் மன்னார் மாவட்டத்தில் 15,205 குடும்பங்களைச் சேர்ந்த 52,487 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் 9,642 பேரும், கிளிநொச்சி மாவட்டத்தில் 4,287 பேரும், முல்லைத்தீவில் 5,524 பேரும், வவுனியாவில் 3,542 பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை புத்தளம் மாவட்டத்தில் 5,303 குடும்பங்களைச் சேர்ந்த 16,919 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் பதுளை மாவட்டத்தில் 707 குடும்பங்களைச் சேர்ந்த 2,727 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நுவரெலியாவில் 150 குடும்பங்களைச் சேர்ந்த 546 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. இதனிடையே நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக பல விவசாய நிலங்களும் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டி கலகெதர பிரதேசத்தில் 3 மாடி கட்டடம் ஒன்று இடிந்து விழுந்துள்ளது. நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக குறித்த கட்டடம் இடிந்து விழுந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி குருநகல் வீதியில் குறித்த 3 மாடி கட்டடம் அமைந்திருந்ததாகவும் இந்த வீடுகள் திடீரென இடிந்து விழுந்துள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் வீடு இடிந்து விழுந்த சந்தர்ப்பத்தில் வீட்டில் எவரும் இருக்கவில்லை என்பதனால் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என போலீசார் அறிவித்துள்ளனர். நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக வனப்பகுதிகளில் வசிக்கும் பல விலங்குகள் மக்கள் குடியிருப்புகளை நோக்கி செல்கின்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இதன்படி முல்லைத்தீவு விஸ்வமடு இளங்கோபுரம் பகுதியில் சிறுத்தை புலி ஒன்று வீடொன்றிற்குள் புகுந்துள்ளது. புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட விஸ்வமடு இளங்கோபுரம் கிராமத்தில் திடீரென சிறுத்தை புலி ஒன்று வீட்டிற்குள் உள்நுழைந்துள்ளது. இதனை அடுத்து வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து திணைக்கள அதிகாரிகள் குறித்த புலியை மீட்டுச் சென்றுள்ளனர். தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக காடுகளுக்கு அண்மையில் இருப்பவர்கள் இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதனிடையே முதலை மற்றும் பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துக்களும் தற்போது நீரோட்டத்தில் அடித்து மக்கள் குடியிருப்பு பகுதிகளுக்குள் அதிகளவில் செல்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளியில் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்ட மாணவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதுவரை 4 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் இருவரை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் அறிவித்துள்ளனர். இராணுவத்தினர், விசேட அதிரடிப்படையினர், போலீசார் மற்றும் தன்னார்வ இளைஞர் குழுவினரும் இம்மாணவர்களை தேடும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த 26ஆம் தேதி நிந்தவூரில் இருந்து சம்மாந்துறை நோக்கி 13 பேருடன் பயணித்த உளவு இயந்திரமே காரைதீவு மாவடிப்பள்ளி பகுதியில் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டது. இதன்போது நிந்தவூர் காஷிஃபுல் உலும் அரபு கல்லூரியில் இருந்து சம்மாந்துறைக்கு விடுமுறையில் சென்ற 5 மாணவர்கள் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். 6 மாணவர்களும் உளவு இயந்திரத்தின் சாரதியும் உதவியாளரும் என 8 பேர் நீரில் மூழ்கி காணாமல் போயிருந்தனர். சம்மாந்துறையை வசிப்பிடமாக கொண்ட 12 வயதிற்கும் 16 வயதிற்கும் இடைப்பட்ட மாணவர்களே காணாமற் போயிருந்ததுடன் 8 பேரில் 4 நேற்று சடலங்களாக மீட்கப்பட்ட நிலையில் ஏனைய 4 தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் உயிரிழப்பு அம்பாறை பகுதி மக்களை பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. எலிக்காய்ச்சலினால் சம்பவிக்கும் மரணங்கள் அதிகரித்துள்ளதாக சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கபில கன்னங்கர அறிவித்துள்ளார். எலிக்காய்ச்சலினால் அதிகளவிலான மரணங்கள் இவ்வருடம் இரத்தினபுரி மாவட்டத்தில் பதிவாகியுள்ளது. சப்ரகமுவ மாகாண சபை வளாகத்தில் நடைபெற்ற எலிக்காய்ச்சல் தடுப்பு அறிவிப்பு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இரத்தினபுரி மாவட்டத்தில் இதுவரை 1882 பேர் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இவர்களுள் 22 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் சப்ரகமுவ மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கபில கனகர குறிப்பிட்டுள்ளார். மாவட்டத்தின் எஹலியகொட, கிரியெல்ல, அலப்பத்த, பெல்மடுல்ல, ஒபநாயக்க, நிவித்திகல, கலவான மற்றும் கல்தொட்ட ஆகிய பகுதிகளில் எலிக்காய்ச்சல் அபாயம் அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எலிக்காய்ச்சலுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் சிறுநீரகம், இதயம், மூளை போன்ற உறுப்புகள் செயலிழந்து மரணம் ஏற்படலாம் எனவும் அவர் அறிவித்துள்ளார். நாட்டில் அதிகளவில் உயிரை மாய்த்துக் கொள்பவர்கள் ஐஸ் மற்றும் மெத்தம்பெட்டமைன் போதைப்பொருளுக்கு அடிமையானவர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 3 மாதங்களில் கம்பஹா மாவட்டத்தில் உள்ள வைத்தியசாலை ஒன்றில் 10 பேர் தமது உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் 16 முதல் 65 வயதிற்கு இடைப்பட்டவர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களுள் 4 பேர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள். மெத்தம்பெட்டமைன் போதைப்பொருள் பயன்பாடானது உடல் ஆற்றலை அதிகரிப்பதுடன் குழப்பம், பதற்றம், விரைவான இதய துடிப்பு உள்ளிட்ட உடல் பாதிப்புகளை ஏற்படுத்துவதாக சுகாதாரத்துறையினர் அறிவித்துள்ளனர். அத்துடன் தூக்கமின்மை, நினைவாற்றல் இழப்பு உள்ளிட்ட உடல் நலப்பிரச்சினைகளை ஏற்படுத்துகின்றமையினால் இவ்வாறு போதைப் பொருளை உட்கொள்பவர்கள் அதிகளவில் தமது உயிரை மாய்த்துக் கொள்ளும் சம்பவங்கள் அதிகளவில் பதிவாகி வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மினுவாங்கொடை பகுதியில் 7.5 கோடி ரூபாவுடன் கைது செய்யப்பட்ட பிரதான 2 சந்தேக நபர்களுடன் நெருங்கிய தொடர்பை பேணிய ஒருவர் கொள்ளையின் எஞ்சிய பணத்துடன் துபாய்க்கு தப்பிச் சென்றுள்ளார். மினுவாங்கொடை பகுதியில் 40 லட்சம் ரூபாவுடன் தலைமறைவாக இருந்த பிரதான சந்தேக நபர்கள் இருவரும் நேற்று கைது செய்யப்பட்டனர். இவர்களிடம் இருந்து ஹெரோயின் போதைப் பொருளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மினுவாங்கொடை பகுதியில் வைத்து கம்பஹா போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இருவரும் எம்பிலிப்பிட்டிய செவனகல பகுதியில் தங்கியிருப்பதாக கிடைக்கப்பெற்ற தகவலுக்கமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் கம்பஹா பகுதிக்கு தப்பிச் சென்றுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இதனை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய இவர்கள் மினுவாங்கொடை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 37 மற்றும் 40 வயதுடையவர்கள் என போலீசார் அறிவித்துள்ளனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகளை வரையறுக்கும் வகையிலான உத்தேச சட்டம் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தனிநபர் சட்ட பிரேரணையாக இந்த வரைவு சட்டம் மூலம் ஐக்கிய மக்கள் சக்தி இரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேஷா விதானகேவினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இணைய ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களது கொள்கைகளுக்கு அமைவாக இந்த உத்தேச சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் பல்வேறு சிறப்புரிமைகளை ரத்து செய்யக்கூடிய வகையில் புதிய சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேரணையாக இந்த உத்தேச சட்டம் மூலம் குறித்து விவாதம் நடத்தப்படலாம் எனவும் ஹேஷா விதானகே அறிவித்துள்ளார். இந்த உத்தேச சட்டம் மூலம் தேர்தல் மேடைகளில் தேசிய மக்கள் சக்தி கூறிய விடயங்களை அடிப்படையாக கொண்டே சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் அறிவித்துள்ளார். இச்சட்டம் மூலம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் நிலைப்பாட்டின் அடிப்படையில் அந்த கட்சியின் கொள்கை எவ்வாறானது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள சந்தர்ப்பம் ஏற்படும் எனவும் ஹேஷா விதானகே குறிப்பிட்டுள்ளார். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை வழங்குவதற்காக கடற்படையின் 11 குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் கடற்படையின் நிவாரண குழுக்கள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இதனிடையே வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காக விமானப்படையின் 50 பேர் 6 இடங்களில் 6 ஹெலிகாப்டர்களுடன் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் விமானப்படை அறிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.